வணக்கம் நண்பர்களே, என் பெயர் அங்கீத். நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பது போல நான் எப்போதும் நீங்கள் அனைவருடன் தொடர்பில் இருக்கிறேன் பல்வேறு வீடியோக்களுடன். இன்று நாங்கள் ஒரு புதிய வீடியோவுடன் வந்துள்ளோம். இங்கே நாம் உங்களுக்கு அடிப்படை அமைப்பின் நிறுவலுக்கான தகவல்களை வழங்குகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க நண்பர்களே, இன்று நாம் உங்களுக்கு 100 mm அடிப்படை அமைப்பின் அன்பாக்சிங்கை காட்டுகிறோம். வாங்க இந்த அமைப்பின் யூனிட் என்ன என்பதை பார்ப்போம். இது இரும் குழாய், இது பர் மவுண்டிங் பிரேக்கெட், இது WC inlet pipe மற்றும் வாஷர், இது நிறுவல் ஸ்க்ரூஸ், இது பிளக்சன்ஸ் மற்றும் இது EPS பெட்டி. வாங்க இதன் ஃப்ளாஷிங் பைப்பு மற்றும் பிரேக்கெட்டை சேர்க்கலாம். இப்போது நாம் இதன் ஃப்ளாஷிங் பைப்பு மற்றும் பிரேக்கெட்டை சேர்க்கலாம். இது ஃப்ளாஷிங் பைப்பு. இதில் ரெண்டு அளவுகள் உள்ளன. உயரத்தை குறைக்க அல்லது அதிகரிக்க இதில் 3 சுவர் பிரேக்கெட்டுகள் உள்ளன. 2 மேலே மற்றும் 1 கீழே வைக்கப்படுகிறது. இந்த சுவர் பிரேக்கெட்டை நாங்கள் நிலைநாட்டுகிறோம். இந்த பகுதியை இங்கே இருந்து பிரிக்கிறோம் மற்றும் சுவர் பிரேக்கெட்டை பக்கம் பிரேக்கெட்டின் உள்ளே உள்ளே செலுத்துகிறோம். இதை நிலைநாட்டுங்கள். இது சுவரின் ஆழத்தை குறைக்க அல்லது அதிகரிக்க உதவுகிறது. நீங்கள் பார்க்கக்கூடியது போல இது ஒன்று அடிப்படை அமைப்பு. இது 2 உயரங்களில் அமைக்கப்படுகிறது. ஒன்று உயரமான உயரம் mm மற்றும் மற்றொரு குறைந்த உயரம் 820 mm. இப்போது நாம் இதனை நிறுவுவோம் மற்றும் சுவரில் குறியீடு செய்வோம். இப்போது நீங்கள் பார்க்கலாம் இதன் உயரமான உயரம் 70 mm. இப்போது நாங்கள் சைட் பிரேக்கெட்டின் குறியீட்டில் இடுவோம். இப்போது நாம் இந்த கிட்டியை இதன் உள்ளே வைக்கிறோம். 10 மற்றும் 11 எண் விசையால் இறுக்கமாக கட்டுகிறோம். நீங்கள் பார்க்கக்கூடியது போல இப்போது இது நாங்கள் அமைப்பை நிறுவியுள்ளோம். நிறுவலுக்கு பிறகு இதில் இங்கே ஒன்று நீர் வழங்கல் இணைப்பு உள்ளது மற்றும் ஒன்று இதன் பக்கம் உள்ளது. இதில் 2 பக்கம் இணைப்புகள் உள்ளன. நீர் வழங்கலுக்காக நீங்கள் உங்கள் பைபின் அடிப்படையில் அதை இடது அல்லது வலது பக்கம் அமைக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடியது போல இங்கே நாங்கள் அமைப்பை நிறுவியுள்ளோம். இதை நிறுவிய பிறகு இதில் 2 விருப்பங்கள் உள்ளன. ஃப்ளாஷ் பிளேட்டை மேலே மற்றும் முன்னணி இடத்தில் வைக்க. இப்போது நாங்கள் முன்னணி பிளேட்டின் விருப்பத்தை தேர்ந்தெடுத்துள்ளோம்.
இப்போது நாம் முன்னணி விருப்பத்தில் EPS பெட்டியை வைக்கிறோம். இதோடு 2 ஸ்க்ரூகள் வருகிறன. இந்த 2 ஸ்க்ரூகளை இதில் இறுக்கமாக கட்டுவோம். நீங்கள் பார்த்தது போல இப்போது நாங்கள் UPS பெட்டியை வைத்துள்ளோம். இப்போது இதற்கு பிறகு நாம் இந்த பிளட் பாகத்தை வைக்கிறோம். இது இங்கே ஒரிங்கின் அருகில் இருக்கும். இந்த ஓரிங்கில் நீங்கள் லூப்ரிகேண்ட் அல்லது கிரீஸை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் பார்க்கக்கூடியது போல இப்போ நாங்கள் EPS பெட்டியை வச்சுள்ளோம். இதன் பயன் என்னவென்றால் சி டேங்கின் உள்ளே எந்த ஒரு சிமெண்ட் அல்லது தூசி போன்றவை உள்ளே செல்லாது. மேலும் இதே வேலை செய்யும் வகையில் இது சிமெண்ட் மற்றும் தூசியை தடுக்கும். இந்த WC இணைப்பு குழாய் இது இங்கே பயன்படுத்தப்படும். தகடு பிளாஷ் ஆன பிறகு நீங்கள் பார்க்கக்கூடியது போல
தேதி எங்களுக்கு மிகவும் எளிய படிகள் மூலம் அடிப்படை மறைக்கப்பட்ட அமைப்பை நிறுவுவது எப்படி என்பதை கூறியது. இப்படி எளிய படிகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் கூட viega concealed அமைப்பை நிறுவலாம். நீங்கள் எங்கள் வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சந்தா செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் வீடியோவை பகிரவும். நன்றி.